கோவையில் உள்ள ஊராட்சி ஒன்றில் மயானத்தின் சுற்றுச்சுவர் இடிந்து அத்துமீறி குப்பைகளை கொட்டும் அதிகாரிகள், மர்ம நபர்கள் கேரளா மருத்துவ கழிவுகளும் கொட்டப்படுவதாக குற்றச்சாட்டு. உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் புகார் அளித்த கொந்தளித்த பொதுமக்கள். கோவையில் பேரூர் அருகே உள்ள செட்டிப்பாளையம் கிராமத்தில் மயானத்தை உடைத்து அத்துமீறி குப்பைகளை கொட்டும் பஞ்சாயத்து அலுவலர்களால் பொதுமக்களுக்கு நோய் பரவும் அபாயம் ஏற்பட்டுள்ளதாக, அதனை தடுக்க உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டி உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் மனு அளித்த பொதுமக்கள். கோவை பேரூர் உட்பட்ட செட்டிப்பாளையம் ஊராட்சியில் சுற்றுச்சுவர் எழுப்பி பூட்டு போட்டு பராமரிக்கப்பட்டு வந்த மயானத்தில் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு ஊராட்சி பஞ்சாயத்து அலுவலர்கள் அந்த சுற்றுச்சுவரை இடித்து அதில் குப்பைகளை கொட்டுவதாகவும், மேலும் சுற்று வட்டார கிராம பகுதிகளில் இருந்தும் அங்கு வந்து குப்பைகளை கொட்டுகின்றனர் என்றும், சுற்றுச்சுவர் இடிந்துள்ளதால் மர்ம நபர்கள் கேரளாவில் இருந்து மருத்துவ கழிவுகளை கொட்டுவதாக குற்றம் சாட்டும் அப்பகுதி பொதுமக்கள். மேலும் இதனால் அருகிலுள்ள வாய்க்கால் செட்டையாண்டி குளம் உள்ளது. இதிலிருந்து குறிஞ்சி குனியமுத்தூருக்கு நீர்வழிப்பாதை செல்வதாகவும், அதில் மயானத்தில் போடப்படும் குப்பைகள் மற்றும் சமாதிகளை இடித்து வாய்க்காலில் தள்ளுவதால் வாய்க்காலில் செல்லும் நீர்வழிப்பாதை அடைப்பு ஏற்படுகிறது. குப்பை கழிவுகள் குளத்தில் கலங்குவதால் நிலத்தடி நீர் மாசு அடைந்து துர்நாற்றம் வீசுவதாகவும், மேலும் அப்பகுதி பொதுமக்களின் தண்ணீர் தேவைக்காக அருகிலுள்ள கிராம பஞ்சாயத்துகள் போர் செய்கின்றனர். நிலத்தடி நீர் மாசடைந்த தண்ணீர் காரணமாக அப்பகுதி மக்களுக்கு நோய் பரவும் அபாயமும் ஏற்பட்டுள்ளதாக கூறிய அவர்கள், மேலும் கேரளாவிலிருந்து மருத்துவக் கல்லூரிகள் மர்ம நபர்கள் கொண்டு வந்து கொட்டுவதாகவும் குற்றம் சாட்டியுள்ளனர். பஞ்சாயத்து அலுவலர்களிடம் இதுகுறித்து கேள்வி எழுப்பும் போது தனியாக இடம் இடம் பிடித்துக் கொடுங்கள் அல்லது தனியாக கிணறு கொடுங்கள் என்று அலட்சியமாக கூறுவதாக வேதனை தெரிவித்தவர்கள், மயானத்தின் சுற்றுச்சுவரை இடித்து அத்துமீறி குப்பைகளை கொட்டுவதால் உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தில் புகார் அளித்ததாகவும், மேலும் நடவடிக்கை எடுக்காத பட்சத்தில் பொதுமக்களை ஒன்றிணைந்து போராட்டத்தில் ஈடுபட உள்ளதாகவும் எச்சரிக்கை விடுத்தனர்.
கோவை மாவட்டம் பேரூர் தாலுக்கா பேரூர் செட்டிபாளையம் கிராமம் இருக்கக்கூடிய பொதுமக்கள் சார்பாக செந்தில்குமார் ஆகிய நான் பேசுகிறேன். எங்கள் ஊருக்கு உட்பட்ட ஒரு மயானம் தனி காம்பவுண்ட் போட்டு ஒரு பூட்டெல்லாம் போட்டு அழகாக பராமரிச்சுட்டு இருந்த ஒரு காம்பவுண்டை தற்போது பல மாதங்களாக இடித்து காம்பவுண்டை இடித்து பல ஊர் குப்பைகளையும் கொண்டு வந்து அங்கே கொட்டுறாங்க. கேரள கழிவுகளையும் வந்து அங்கே கொட்டுறாங்க. அச்சா அருகில் வந்து வாய்க்கால் இருக்கிறது, சொட்டையாண்டி குளம் இருக்கிறது. இந்த வாய்க்கால் இருந்து தான் வந்து குனியமுத்தூர் குறிச்சி குளங்களுக்கு நீர் வழி போகுது. இப்போ இங்கே இருக்கிற இந்த குப்பைகள் எல்லாம் கொண்டு போய் அந்த ச சமாதிகளோட கொட்டி இந்த சமாதியையும் சேர்த்து இடித்து வாய்க்காலில் தள்ளிடுறாங்க. வாய்க்காலுக்கு இப்போ போக வேண்டிய நீர்வழி பாதை அடைபடுது. குறிச்சி குனியமுத்தூர் குளத்துக்கான தண்ணி வந்து ஸ்டாப் ஆகும். இதே சமயம் வந்து எந்த இந்த குப்பைகள் வந்து குளத்துக்குள்ள போகும்போது அங்கே நிறைய போர் இருக்குது. அந்த போர் வந்து என்னன்னா அருகில் உள்ள பஞ்சாயத்துகளுக்கு வந்து போர் வந்து சப்ளை தண்ணி சப்ளை ஆகுது. இந்த குப்பை குப்பைகள் அந்த கழிவுகள் வந்து அங்கே கலக்கும் போது என்ன ஆகுன்னா நீர் மாசுபடும், எண்ணற்ற நோய் வர்றதுக்கு இன்னொரு கொரோனா வர்றதுக்கான வாய்ப்பும் கூட இருக்கும். கேரளாலேருந்து மருத்துவ கழிவுகள் வந்து இந்த காம்பவுண்ட் இடிச்சு விட்ட காரணத்தினால உள்ளே வந்து கொட்டுறாங்க. ஏற்கனவே வந்து பேரூர் செட்டியம் பஞ்சாயத்துக்கு உட்பட்ட தனி செயலர், பழைய தனி அலுவலர் மனோகர் உட்பட்ட ஆளுகள் வந்து பஞ்சாயத்தோட பீரியட் அஹ், ஜனவரி அஞ்சாம் தேதி முடியுதுன்னா ஏழாம் தேதியே வந்து இந்த காம்பவுண்ட் இடிச்சு உள்ள குப்பை போட்டுறாங்க. இப்போ நாங்கள் போய் எடுக்க சொல்லி கேட்டதுக்கு அவங்க வந்து நீங்கள் தனியாக இடம் பிடிச்சி கொடுங்க, காலி காலியாக இருக்கிற ஒரு கிணறு கொடுங்க, அதில் கொண்டே கொட்டுறோம் அப்படிங்கிற. அது எங்கள் வேலை இல்லை. பொதுமக்கள் தனி காம்பவுண்ட் இருக்கிறத வந்து இடிச்சு போட்டு கொட்டுறங்கிறது ஒரு க- அத்துமீறல், பஞ்சாயத்தோட அத்துமீறல். இப்போ இருக்கிற தனி செயலாளர் அலுவலர்கள் மற்றும் உள்ள பர அதிகாரிகளுடைய அஹ், வேலை செய்யக்கூடிய கிளர்க்குகளுடைய ஆணவ போக்கு தான் அதிகமாக இருக்குது. அப்படித்தான் கொட்டுவோம், நீங்கள் என்ன வேணால் பண்ணிக்கிங்கிற மாதிரி. நாங்கள் வந்து அமைதியான நடவடிக்கை வேணும் அப்படிங்கிறக்காகத்தான் இப்போ உங்களோட ஸ்டாலின் திட்டத்தில் வந்து நாங்கள் மனு கொடுத்துருக்குறோம். மேற்கொண்டு இந்த மனு வந்து உடனடியாக நடவடிக்கை எடுக்கலைன்னா பொதுமக்கள் எல்லாம் ஒன்று கூடி நாங்கள் வந்து போராட்டம் நடத்துகிறத தவிர எங்களுக்கு வேறு வழி இல்லை.